ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் ஆதார் அட்டைக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வெளியாகும் மூன்று அதிரடியான அறிவிப்புகளை தான் பார்க்க போகிறோம். நாளை மறுதினம் நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் ஆதார் செயலியில் மூன்று முக்கிய மாற்றங்கள் நடைமுறைக்கு வருகிறது. ஆதார் சேவைகளில் காரியங்களை முழுக்கவே வீட்டு சூழலில் ஆன்லைன் மூலம் செய்ய அதிக அளவில் எளிமையாக்கப்பட்டு சில முக்கிய மாற்றங்கள் அடுத்த நாளிலிருந்து அமலுக்கு வரப்போகிறது. பெயர், முகவரி, பிறந்த தேதி, மொபைல் எண் போன்ற விவரங்களை ஆதார் மையத்துக்கு செல்லாமல் ஆன்லைனிலேயே சமர்ப்பித்து செய்யலாம். முக்கிய புதிய நடவடிக்கைகள்: ஆன்லைனில் பெயர், முகவரி, மொபைல் மாற்றம். இனி ஆன்லைனாக சமர்ப்பிக்கும் போது நீங்கள் பான், பாஸ்போர்ட், ஓட்டுநர் உரிமம் அல்லது ரேஷன் கார்டு போன்ற அதிகாரப்பூர்வ ஆவணங்களின் மூலம் தகவல்கள் தானாகவே சரிபார்க்கப்படும். பெயர், முகவரி அல்லது மொபைல் எண்ணை மாற்ற எழுபத்தஞ்சு ரூபாய் கட்டணமாக வசூலிக்கப்படும். கைரேகை, கருவிழி ஸ்கேன் அல்லது புகைப்பட மாற்றம் நூற்றி இருபத்தி ஐந்து ஆகும். குழந்தைகளுக்கான ஆதார்: வயது ஐந்திலிருந்து ஏழு மற்றும் பதினைந்து டு பதினேழு வயது குழந்தைகளுக்கான பயோமெட்ரிக் புதுப்பிப்புகள் இலவசமாக செய்யப்படலாம். ஆன்லைனில் ஆவணங்கள் இலவசமாக புதுப்பிக்கலாம் என்ற வசதி ஜூன் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை தற்காலிகமாக வழங்கப்பட்டுள்ளது. அதற்கு பிறகு ஆன்லைனில் இலவசம் கிடையாது. மையத்தில் புதுப்பிக்க எழுபத்தைந்து கட்டணமாகும். ஆதார் கார்டை மீண்டும் அதே போல் நியூ கார்டு பிரிண்ட் பண்ணணும்னா அதுக்கு நாற்பது ரூபா உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. ஆதார் பேன் இணைப்பு கட்டாயம் மற்றும் இகேஒய்சி சிரமமின்மை. அனைத்து பேன் வைத்திருப்பவர்கள் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் தங்கள் பேன் ஆதாரை எண்ணுடன் இணைக்க வேண்டும். இணைக்காமல் இருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று முதல் பேன் செயலிழந்து நிதி மற்றும் வரி பரிவர்த்தனைகளுக்கு பயன்படுத்த முடியாது. அதே நேரத்தில் கேஒய்சி செயல்முறை எளிமையாக்கப்பட்டு வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களில் ஆதார் ஓடிபி, வீடியோ கேஒய்சி அல்லது நேரடி சான்று மூலமாக கேஒய்சி முடிக்கலாம்.